ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது இன்றைக்கி வீக்லி டாஸ்க் சூப்பராக வரப்போகுது. அதாவது ஸ்கூலாக மாறப்போகுது இந்த பிக் பாஸ் வீடு. அந்த ஸ்கூலில் வந்துட்டு எல்லாரும் வந்து டீச்சர்ஸாக மாற போகிறாங்க, பிரின்சிபலாக மாற போகிறாங்க, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்டாக மாற போகிறாங்க. நிறைய அலப்பறைகள் நம்மளுக்காக காத்துட்டு அதுங்களும் வந்துட்டு எல்லோரும் பிளான் பண்ணுறாங்க, யார் யார் என்னென்ன பண்ணலாம். ஏன்னா சுவாரஸ்யமாக பண்ண சொல்லி பிக் பாஸ் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டார். நம்ம சுவாரஸ்யமாக பண்ணலன்னா சும்மாவே வந்துட்டு அடி அடி நடிக்கிறாரு விஜய் சேதுபதி அவர்கள். இப்போ நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம்னா போட்டு பொழந்துருவார். அதனால் ஏதாவது படம்னு சொல்லிட்டு எல்லாரும் மாறி மாறி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது சௌந்தர்யா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஜெஃப்ரியை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு போய், டே நான் ஒன்று பண்ணலான்னு இருக்கேன், என்ன பண்ணலான்னு இருக்கேன் சொல்லு. நான் வந்துட்டு ரயான் வந்துட்டு ஸ்டூடெண்ட்டாகவும் நானும் ஸ்டூடெண்ட்டாகவும் இருந்தால் அவனை நான் லவ் பண்ணுற மாதிரி பண்ண போகிறேன். அப்படியே அவனை லவ் பண்ணுற மாதிரி பின் தொடர்ற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து இந்த பாய்ஸ் ஹாஸ்டல்லாம் ஏறி குதிக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்போது ஜெஃப்ரி என்ன சொல்கிறாருன்னா, ஆ அதுவும் கரெக்டு தான். அப்போ ஆப்போசிட்டில் யாரோ ஒரு பையனை இறக்கணும், அவன் வந்துட்டு ஒன்றா லவ் பண்ணுற மாதிரி, அப்புறமா கடைசியாக ரியானுக்கும் அந்த பையனுக்கும் சண்டை நடக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம நேற்று லவ் மேட்டரை பற்றி பேசிட்டு இருந்தோம்ல, அப்போ ஒன்று கவனிச்சேன்னு கேட்குறாரு ஜெஃப்ரி வந்து சௌந்தர்யா கிட்ட. என்னடா சொல்கிறா அப்படின்னா, சாச்சனாக்கு தெரியும்ல, சாச்சனாவும் இந்த மாதிரி தான் சண்டை போட்டாங்களாம். கிட்டத்தட்ட சாச்சனாக்காக இருபது பேர் சண்டை போட்டிருக்காங்களாம். என்னடா சொல்கிற இருபது பேர்? ஆங்க, அந்த அம்மாவும் நிறைய லவ்வில் வந்திருக்கான். அந்த லவ்வில் வந்துட்டு இந்த பொண்ணுக்காக வந்து இருபது பேர் சண்டை போட்டிருக்காங்களாம். நேற்று தான் சொல்லிச்சு அதோட லவ் ஸ்டோரி, அதுக்கும் லவ் இருக்கான் அப்படின்றாரு. என்னது சாச்சனாவுக்கும் லவ்வா? அட பாவிகளா, இதை ஏமா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்குறாங்களே, லைவ்லாம் தெரியுமே, உங்கள் அம்மா உங்கள் அப்பாவும் பார்த்தா தப்பாக நினைக்க மாட்டாங்களா? என்னம்மா நீங்கள் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு இருக்கீங்களாம்மா? ஏற்கனவே வேகன்ற மாற்ற உங்கள் அம்மா என்ன பண்ண போகிறான்னு தெரியல, வெளியே போகும்போது உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் இதில் இதை வேற சொல்லி வச்சுருக்கீங்க, போகிறதுங்களே வீடு போய் சேர வேண்டாமாம்மா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெஃப்ரி வந்து நம்ம இன்னொரு கான்செப்ட் பண்ணலாமா, பேசாமல் நம்ம ஆர்ஜி ஆனந்த் ஒரு கான்செப்ட் சொன்னாங்களா அதை மாதிரி பண்ணிடலாமா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அதை வந்து அப்படியே அவங்க அப்பா அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டாங்களே அந்த விஷயத்த செய்யலாமா அப்படின்ற மாதிரி பேசி அதுக்கு ஒரு பிளானை போடுறாங்க. ஸோ இவ்வளோ பிளான் போடுறாங்க, இது நல்லா போகுமா இல்லை மொக்கையாக போகுமான்றது அவங்க கையில் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்காதுன்ற மாதிரி தான் தோணுது. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த வீக்லி டாஸ்க் இந்த வாரம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி சுவாரஸ்யமாக போகுமா இல்லை இது கொஞ்சம் மொக்கதாங்க, ஏன்னா எல்லாரும் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை பார்க்கும்போது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா யார் தார் மாதிரி தக்காளி சோறு மாதிரி பண்ணுவாங்க, இதில் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.